ஹல்லேலூயா. யோசேப்பு கனிதரும் செடி. ஆமென். கனி கொடுக்கிற வாழ்க்கை நம்மில் இருக்குதே. ஆனால் இன்று கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை கர்த்தருக்கு கனி கொடுக்கிறது மாத்திரமல்ல, யோசேப்பு தன் குடும்பத்திற்கெல்லாம் எதை கொடுத்தான்? என்ன கொடுத்தான்? ஆகாரம் கொடுத்தான். ஆகாரம் கொடுத்தான். அவன் மன்னிக்கிறவனாய் இருந்தான். மன்னிக்கிற சுபாவம் அந்த யோசேப்புக்குள்ள இருந்துச்சுது. அவன் நீங்க என்னெல்லாம் இப்படி செஞ்சிட்டீங்களே சகோதரா, என்னெல்லாம் இப்படி நீங்க அடிச்சு துன்புறுத்திட்டீங்களே என்று சொல்லி அவங்கள குறித்து என்ன படல, அவன் கஷ்டமா நினைக்கல. அதற்கு மாறா என்ன செய்யறான்? முத்தம் கொடுக்கிறான். ஒவ்வொருவரையும் கட்டி தழுவி முத்தம் கொடுத்து, என்ன இப்படி செஞ்சிட்டா நீங்க கவலை கொள்ளாதீங்க, கர்த்தரே உங்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்கும்படி உங்கள் குடும்பங்களை காக்கும்படி என்ன முன்னமே அவர் என்னை இப்படி படுத்திட்டாரு. எப்படி படுத்தினது யாரு? படுத்தினது யாரு? சகோதரர்கள். அதை எப்படி மாத்திட்டான் தெரியுமா? சகோதரத்துக்குள்ள அன்பை பெருக்குவதற்கு, ஒரு சிநேகத்தை உண்டாக்குவதற்கு தேவனே இதை செய்தார் என்று சொல்லி அவர்களை குற்றம் சாட்டாதபடிக்கு, சகோதரனை குற்றம் சாட்டாதபடிக்கு, குற்றபலிகளை அன்று ஏவாள் யார் மேல போட்டா? ஆதாம் யார் மேல போட்டான்? ஏவாள் மேல. ஏவாள் யார் மேல போட்டா? சாத்தான் மேல. இங்க யோசேப்பு யார் மேல குற்றப்பலி போடுறான்? அவன் பாவத்துக்கு செய்யாத தப்புக்காக சிறை தண்டனை அனுபவிக்கும் பொழுதும் யாரையும் குற்றப்படுத்தல. நானும் அதெல்லாம் நினைப்பேன், ஆண்டவரே என் சுபாவம்லாம் இப்படி இருக்க மாட்டேக்கப்பா, யாராவது தப்பு செஞ்சுட்டா உடனே அவங்கள சுட்டி காட்டுற அளவுள்ள என்னுடைய சுபாவம் இருக்குது. ஆண்டவரை மன்னித்து நீனும் பந்தியில வரணும்னு சொல்லி அவங்களை ஏற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு நம்முடைய சுபாவம் மாறுமையானால், யோசேப்பு ஒரு கனிதரும் செடியை போல இருந்தது போல நீங்கள் வாழ்க்கையில உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் கோத்திரங்களுக்கு, உங்கள் கிராமங்களுக்கு ஒரு கனி கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாய், அப்பம் கொடுக்கிறவர்களாய், ஆகாரம் கொடுக்கிறவர்களாய் நிச்சயமாய் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென். இதற்கு யோசேப்பு என்ன செஞ்சாரு? சகோதரர்களை மன்னித்தார். மன்னித்து அவருடைய பந்தி இருக்க வச்சு பாருங்க, சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன் என்று சொன்னது போல பாருங்க, அங்கெல்லாம் உட்கார வச்சு யோசேப்பு உங்களுக்கு அவன்லாம் சத்துரு, சகோதரன் யாரு? என் சகோதரத்துவ மாமையாங்க செஞ்சான், அதை ஒருத்த மட்டும் காப்பாத்துறதுக்கு செய்யாதீங்கன்னு சொல்லி அவன் பேர் என்ன, ரூபனா? அவன் ஒருத்தன் ஒன்று உள்ள உள்ள வாரான், சகோதரன் கொலை செஞ்சிடாதீங்க, அப்படி செஞ்ச குறுக்க குறுக்க வாரான், சகோதரனுக்கு எந்த தீங்கும் செஞ்சிடக்கூடாது, நம்ம கை ரத்தம் சிந்தக்கூடாது அப்படிலாம் சொன்னான். ஆனா பாருங்க, 10 பேருக்கும் உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து ஆகாரம் கொடுத்து அவங்க பிள்ளைகளுக்கும் ஆகாரம் கொடுக்கும்படி நான் உனக்கு இடத்தை உண்டாக்குகிறேன், ஒரு கோசேன் தேசம், ஒரு ஆசீர்வாதமான தேசம் உங்களுக்காக உண்டாக்க வச்சிருக்கிறேன்.